Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு breakfast ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான breakfast ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இது ஹெல்த்தியாக இருக்குது. இம்யூனிட்டி பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு முளைக்கட்டிய பச்சை பயிறு எடுத்துருக்குங்க. இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, சீரகப்பொடி இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மேங்கோ பவுட்ரு சேர்க்குறேங்க. இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை சேர்க்கும்போது லைட்டாக நம்மளுக்கு ஒரு புளிப்பு சுவை கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதையும் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துடலாங்க. கோதுமை மாவும் இந்த மாதிரி நல்லா தூவி விட்டு இதை வந்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கூட தேய்க்கலாம். இல்லை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சு நம்ம தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விடுனா கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இதுக்கு மேலேயே கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நீ எது வேணுனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.